ஹலோ மக்களே, பரணி சண்முகம் செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. எஸ்ஐ வீரக்கா மேலே ஒரு திருட்டு பழி சுமத்தப்படுது. எப்படியாவது இந்த சான்ஸை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியனும் மீடியா ஆட்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீராவை அந்த இடத்துல அவமானப்படுத்துகிறாங்க. அதே சமயத்தில் எப்போவுமே சண்முகம் தான் எல்லா விஷயத்தையும் சரி பண்ணுவாங்க. இந்த வாட்டி முத்துப்பாண்டி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் அந்த ரவுடி பசங்களோட வீடியோ ஆதாரம் எல்லாமே கைக்கு கிடைக்குது. அப்படியே அந்த சேதுபதி தான் இதை திருடினாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தோட வீராக்கா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டி அந்த இடத்துல செமையாக வந்து நிரூபிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சௌந்தர பாண்டியனும் எப்படியாவது இந்த வீராவை சும்மாவே விடக்கூடாது, அவளை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு மீடியா ஆட்கள்கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. அதுபடியே சனியனும் ஒரு ஆக்டிங்கை கொடுக்குறாங்க. மீடியா ஆட்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ எப்படி இருந்தாலும் வீரலட்சுமியை இப்போ ஃபோட்டோ எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சனியனும் மீடியா ஆட்களை தடுத்து நிறுத்துகிற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க விடுற மாதிரி இல்லை. நம்ம வீரலட்சுமி சிவபாலன் கிட்ட வந்து என் அண்ணன் மட்டும் இப்போ ஊரில் இருந்திருந்தானா இந்நேரத்துக்கு எல்லாத்தையும் சரி பண்ணியிருப்பான், என்னை எப்படியாவது இதுலேருந்து காப்பாற்று சிவபாலா, மீடியா ஆட்கள் மட்டும் என்னை பார்த்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்கன்னா அதை மாதிரி ஒரு அவமானம் கிடையாதுன்னு சொல்லிட்டு வீரா ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது சிவபாலனும் நம்ம வீராவை மறைச்சி அவங்க யாருமே ஃபோட்டோ எடுக்க விடாமல் பார்த்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சவுந்தர பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆகுது. நம்ம நினைச்ச மாதிரி நடக்குது. இந்த சண்முகத்துக்கு தங்கச்சி எப்படி இருந்தாலும் அவமானப்பட்டு நிற்கிறாளேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சிவபாலனும் நீ எதுக்குமே கவலைப்படாத, என்னோட அண்ணன் முத்துப்பாண்டி இந்த கேஸை நல்லபடியாக சரி பண்ணிடுவான்னு சொல்லிடுறாங்க. முத்துப்பாண்டி கிட்ட சிவபாலன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மீடியா ஆட்களுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுன்னே தெரிய மாட்டேங்குது, ஸ்டேஷனுக்கே வந்து வீராவை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே முத்துப்பாண்டியும் எல்லாத்துக்கும் காரணம் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் சூழ்ச்சி பண்ணி வேணும்னு வீராக்க மேலே பழிய போட்டிருக்காங்க, கூடிய சீக்கிரத்தில் இதை நான் கண்டுபிடிச்சே தீருவேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் நம்ம வீட்டில் யாரோ வந்து வீட்டில் ரெண்டு ரவுடிங்க வந்து தான் அந்த பேக்கை கொடுத்தாங்களே, அவங்கள யாராவது அடையாளம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைகுண்டத்திட்ட எல்லாம் கேட்கும்போது வைகுண்டமும் ரத்னாவும் சேர்ந்து பக்கத்தில் உள்ள சிசிடிவி எல் ஃபியூட்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது அதுக்கான ஒரு ஆதாரம் கிடைக்குது. அந்த வீடியோவை எடுத்துட்டு போய் முத்துப்பாண்டிகிட்ட காட்டுறாங்க. இங்கே பாருங்க, இதில் உள்ளவங்க தான் அன்னைக்கு வீட்டில் வந்து பேக் எல்லாம் தந்தாங்க, இதை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது முத்துப்பாண்டியும் கண்டிப்பாக இது மட்டும் போதும், இதை வச்சு அவனுக்கு எங்கே இருந்தாலும் நான் பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டிய செம அதிரடியாக அந்த ரவுடிங்களை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் வீரா ரொம்பவே வருத்தத்தில் இருக்கும்போது சேதுபதியும் விடுற மாதிரி இல்லை. என்ன ரொம்பவே நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ தெரியுதா என்ன வேலை பார்த்துருக்கேன்னு, நீ சீக்கிரமாக இந்த இடத்துல இருந்து போயிட போகிற பாரு, கொஞ்ச நாள்ல இந்த ஸ்டேஷன்ல இருந்து எந்த வேலையும் நீ பார்க்காதவாறு பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சேதுபதி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீராவுக்கும் எப்படியாவது இந்த திருட்டு பழியை நம்ம மேலேருந்து போக்கடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் இருக்குது. சிவபாலன்கிட்டயும் சொல்லி சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. சிவபாலனும் நம்ம வீராவுக்கு எப்பவுமே தைரியமா இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா முத்து பாண்டி அந்த ரவுடிங்களை தேட ஆரம்பித்து ஒவ்வொரு ஒரு ஆளையாட்டு இடமாட்டு பார்த்து அந்த ரவுடிங்க எப்படி இருந்தாலும் கேஸில் மாட்டின ஆட்களாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு கேஸை விசாரிக்கும் போது ஏற்கனவே அவங்க மேலே இருக்கிறது எல்லாமே தெரிய வருது. சரி இந்த இடத்துல தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களை அடித்து துவம்சம் பண்ணி ஒரு இடத்துல கூட்டிகிட்டு வராங்க நம்ம முத்து பாண்டி. அப்படி அந்த ரவுடிங்களை மிரட்ட ஆரம்பிக்கும் போது அந்த ரவுடிங்களை ஃபர்ஸ்ட் உண்மையை சொல்கிற மாதிரி இல்லை, நாங்கள் ஒன்றும் செய்யலை, வீரலட்சுமி எஸ்ஐ தான் எங்கள்கிட்ட இந்த பேக்கை கொண்டு வந்து வீட்டில் வைக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டி, எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும், பேசாமல் உண்மையை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா இதோட விட்டுருவேன், இல்லைன்னா அடித்து துவம்சம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் அந்த ரவுடிங்க உண்மையை ஒத்துக்கலை. ஒரு கட்டத்தில் அடி தாங்க முடியாமல் அந்த ரவுடிங்களும், ஆமாம் சார் நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம், எல்லாத்துக்கும் காரணம் அந்த சேதுபதி தான், நாங்கள் எதுவுமே பண்ணலை, அவங்க தான் சொல்லி வீராக்கு மேலே ஏதாவது ஒரு பழியை போடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஐடியாவை சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்து கொடுத்தா உங்கள் மேலே இருக்க கேஸை நான் எப்படியாவது விலகடிச்சிறேன் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இப்படி செய்தேன்னு எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ ஆதாரத்தையும் நம்ம முத்துப்பாண்டிகிட்ட காட்டிடுறாங்க. இதை பார்த்தோன்னே முத்துப்பாண்டியும் இவ்வளோ வேலைகள் அந்த சேதுபதி செய்திருக்கானா, இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, எவ்வளோ தைரியம் தான் வீரலட்சுமி இப்படியெல்லாம் செய்திருப்பான்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சம அதிரடின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சவுந்தர பாண்டியனும் இவளை இதோட விட்டு வைக்கக்கூடாது, அவ என்கிட்டயே வந்து அதிகாரிங்கிற திமிரெல்லாம் காட்டினால இனிமே இவ அதிகாரியாவே இருக்கக்கூடாது, அந்த யூனிஃபார்ம்ல இருக்கனால தானே இவ்வளோ திமிரு காட்டிட்டு இருக்கா, அந்த யூனிஃபார்ம் இல்லாமல் பண்ணிடணும்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டியனும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அது மாதிரியே சவுந்தர பாண்டியனும் ஸ்டேஷன்ல வந்து சரி இனிமே நீ வந்து இந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அதிகாரியாகவும் இருக்கக்கூடாது, இது வரைக்கும் நீ சூடாமணியோட பொண்ணா இருந்திருந்தேன்னா பிரச்சனையே இல்லை, யாரு என்ன கேள்வி கேட்டாலும் சூடாமணியோட பொண்ணு தான் இந்த மாதிரி தப்பு பண்ணா அப்படின்னு திருட்டு பழிய போட்டிருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் இப்போ நீ என்னோட மருமகளாக இருக்க, அப்படி இருக்கும்போது சவுந்தர பாண்டியனோட மருமக இப்படி ஒரு திருடின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறது என்னால் தாங்கவே முடியல, இனிமே இந்த வேலைக்கு நீ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சவுந்தர பாண்டியனும் நம்ம வீரா கிட்ட சொல்லும் போது வீராவும் அதை தடுக்கிறாங்க. என் மேலே இந்த தப்புமே இல்லை, அது கூடிய சீக்கிரத்தில் நிரூபிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சிவபாலனும் சவுந்தர பாண்டியனை எதிர்த்து தேவையில்லாத வேலையெல்லாம் இங்கே செய்யாதுங்க அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்த பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் சவுந்தர பாண்டியனும் இதோ உன்னோட ராஜினாமா லெட்டர் இதில் உடனே சைனை போடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம வீராவை. வீராவும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாம அவங்களோட சிக்னேச்சரை கையை பிடிச்சு அப்படியே வைக்கிறதுக்கு போறாங்க. அந்த சமயத்துல முத்து பாண்டிக்கிட்டு நம்ம சிவபாலனும் எல்லாத்தையும் சொல்லும் போது என்ன இங்க ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது, நம்ம அப்பா எல்லாரும் சேர்ந்த மாதிரி சேதுபதியும் சேர்ந்து வீராவை எப்படியாவது இந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியில் அனுப்பிடணும், அது மட்டும் இல்லாமல் இனிமே இவ எஸ்ஐயா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைன் போடுறதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம முத்துப்பாண்டி கிட்ட சொல்லும்போது முத்துப்பாண்டியும் ஏல ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சரியாயிட்டு இப்போவே அந்த டிவியை நியூஸை கேட்க சொல்லுன்னு சொன்ன உடனே டிவி நியூஸை போட்டு பார்த்தா அங்கே சேதுபதி வந்து திருடின எல்லா வீடியோ எவிடன்ஸும் அதில் இருக்குது. முத்துப்பாண்டி செம அதிரடியாக அந்த வீடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையும் மீடியாக்கே கொடுத்துட்டாங்க. அதிலிருந்தே தெரியுது சேதுபதிக்கு மேலே தான் எல்லா தப்புமே இருக்குன்னு. அது தெரிஞ்ச உடனே சேதுபதியும் ஒரு கட்டத்தில் ஏ வீராவுக்கு தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இனிமே இவ்வளோ சும்மா விடக்கூடாது, நம்ம பேர் தான் ஏற்கனவே டேமேஜ் ஆகிட்டு இனி இந்த வீராவை போட்டு தள்ளிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி யோசித்து வீராவுக்கு மேலே அப்படி கண்ணு நீட்டும் போது நம்ம வீராவும் செம அதிரடியாக கண்ணை நீட்டி இனிமே உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது முத்து பாண்டியே பின்னாடியே வந்துடுறாங்க. முத்து பாண்டி செம அதிரடியாக வந்து சேதுபதியை அப்படியே அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இவ்வளோ தப்பை பண்ணிட்டு எல்லா தப்பையும் அந்த எஸ்ஐ வீரலட்சுமிக்கு மேலே போட்டிருப்ப, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, இந்த வீடியோ எவிடன்ஸ் கிடச்சிருக்கு, அப்படி இருந்த பிறகுமே நீ வந்து நான் தான் பண்ணலன்னு சொல்லிட்டு இனிமேல் உன்னால் எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியே இல்லை, ஒழுங்காக உண்மையை ஒத்துக்கோ, இனிமே நீ தான் யூனிஃபார்ம் போட முடியாது, இந்த பதவியிலையும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சேதுபதி செமையா மாட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தையும் செமையாட்டு நம்ம மாறன் வீரா கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த நம்ம வீராவும் தேவையில்லாமல் உங்கள் குடும்பத்துக்கு மேலே பிரச்சனை வந்துட்டு நான் உங்களை கூட ஒரு விதத்தில் சந்தேகப்பட்டேன், என்னை ரொம்பவே மன்னிச்சிடுங்க, நீங்கள் ரொம்பவே நல்லவங்களா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீரா வைகுண்டம் வீரா அவங்களுக்கு குடும்பத்துக்கு ரொம்பவே நன்றி சொல்லிட்டு அப்படியே சாரின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நம்ம வீரலட்சுமியும் சரி எல்லா சுச்சுவேஷனும் அந்த மாதிரி அமைஞ்சிட்டு சரி இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வீராவுக்கு வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் எப்போவுமே தன்னோட தங்கச்சிகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா சண்முகம் தான் வந்து காப்பாற்றுவாங்க. இந்த வாட்டி நம்ம முத்து பாண்டி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.